அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து கிரகத்திற்கு வந்து அதிதேவதை இருக்கிறது. அதற்கு அடுத்து என்ன சொன்னா கிரகத்திற்கு வந்து குரு தேவதை இருக்கிறது. கிரகத்திற்கு உண்டான ரசம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன சொன்னா ஒரு திசை ஓடும் போது எந்த கிரகத்தை எந்த அது யாருடைய ஆதிபத்தியம், அதுக்கு அதிப தேவதை யாரு, குரு தேவதை யாரு, இதை தெரிஞ்சு வந்து அந்த வழிபாடு பண்ணாலே போதும். அந்த வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அது தெரியாமல் தான் என்ன சொல்லலாம், நான் வழக்கமாக இப்படித்தான் சாமி கும்பிடுவேன், இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது நீங்க பிறந்த நட்சத்திரம் வந்து பேசிக், பிறந்த நட்சத்திரத்தோடைய திசை முடிஞ்ச உடனே வந்து அதுக்கடுத்து ஒரு நட்சத்திரம் வந்துடும். அது கண்டினியூவா. இப்போ ஒருத்தர் வந்து செவ்வாய் திசையில போய் பிறந்திருக்காரு, செவ்வாய் செவ்வாய் திசை முடிகிற வரைக்கும் செவ்வாய், அதுக்கடுத்து ராகு வந்துடும், ராகுக்கு அடுத்து வியாழன் வந்துடும், வியாழனுக்கு அடுத்து சனி வந்துடும், சனிக்கு அடுத்து புதன் வந்துடும். அப்ப நீங்கள் வந்து என்ன சொன்னா திசைகள் மாறும் போது திசைகள் மாறும். இப்ப நான் செவ்வாய் திசையில பிறந்தேன், செவ்வாய் ஓடும் போது செவ்வாய் அந்த கேரக்டர் வரும், ராகு வியாழன் சனி, இப்ப புதன். புதன் ஓடும் போது என்ன சொன்னா புதன்னா பொதுமக்களோடு கலந்து இருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம், பொதுமக்களோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். அப்ப அந்த பொதுமக்களோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது இந்த யூடியூப்பு, மக்களுடைய ஆன்லைன்ல பேசக்கூடிய புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனுக்கு உண்டானவர். அப்ப அவர்களோடு தொடர்பு கொள்ளுதல், அவர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுதல், இதெல்லாம் வந்து எந்த புதன் திசையில அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு அப்ப அதிகமாயிட்டு அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொரு திசையை எப்படி ஓட்டணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு சூரிய திசை ஓட்டினால் அவர் வந்து என்ன சொன்னா அக்னி பகவானை வள வழிபாடு பண்ணணும் அந்த ஆறு வருஷமும். சிவன் அக்னி என்ற அக்னின்னா என்ன, சூடம் தான். சூடம் பொருத்தி வந்து கும்பிட்டாலே சூரிய திசை வேலை செய்யும். அதற்கடுத்து என்ன சொன்னா அதிதேவதை என்பது சிவன் தான். சூரியனுக்கு அதிதேவதை வந்து சிவன் தான். குரு தேவதை என்பது தட்சிணாமூர்த்தி. எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா சூரிய திசை ஓடும் போது அக்னியை வணங்கணும், சிவனை வணங்கணும், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். தேன் சாப்பிடணும், தேன் தானம், தேன் வந்து சாப்பிடணும், தேன் வந்து தானம் பண்ணணும். திசை சூப்பரா ரன்னிங் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சந்திர திசை ஓடும் போது என்ன சொல்றான்னா வந்து அதற்கு சந்திர திசை வந்து யார் என்று சொன்னால் வருணன். வருணன் தான் அதனுடைய தெய்வம். அதிதேவதை என்பது பார்வதி.
குரு தேவதை என்பது மகாவித்யா. ரசம் என்பது தேன், தேன் ரசம் என்பது நீர், சுத்த ஜலம். அப்ப சுத்த ஜலம் என்பதை நாம் அடிக்கடி கொஞ்சம் தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கணும், தண்ணீர் தானம் பண்ணணும். சந்திர தசையுடைய நிறைகுறைகள் வந்து சமன்படுத்தப்படும். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் திசை ஒருத்தவனுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறதா முருகன் தான் வழிபாடு. அதே சமயத்தில் அதிதேவதை என்று சொல்லக்கூடியது ஆதித்யன். அதிதேவதை என்பது ஆதித்யன். குரு தேவதை என்பது சுவாமிநாதன். குருதேவதை என்பது என்ன சார்? சுவாமிநாதன். இதோடைய அப்ப செவ்வாய் திசை ஓடும்போது முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணணும், நாம பால் சாப்பிடணும், பாலை வந்து தானம் பண்ணணும். இப்படி பண்ணினால் திசை சுபிட்சமாக இருக்கும். இதை தவிர வந்து நீங்க எந்த என்ன பண்ணாலும் எங்கெங்க போய் விழுந்துட்டாலும் நடக்காது. அப்ப இதுதான் நேர்வழி. புதன் திசை ஓடும்போது விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணணும், பெருமாள் வழிபாடு பண்ணணும். பெருமாள் வந்து அதிதேவதை. அதற்கடுத்து என்ன சொல்லணும், குரு தேவதை என்பது தத்தாத்திரேயர். அப்ப நீங்கள் வந்து புதன் திசை ஓடும்போது கரும்புச்சாறு வாங்கி தானம் பண்ணுங்கள். கரும்புச்சாறு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். கரும்புச்சாறு நம்ம குடிக்கலாம். சுகர் இருக்கு அப்படின்லாம் சொல்லாதீங்க. கொஞ்சம் வந்து ஒரு ஐம்பது மில்லி குடித்தால் வந்து புதன் திசையுடைய தாக்கங்கள் குறையும். நல்ல இடத்துல இருந்தாலும் கெட்ட இடத்துல இருந்தாலும் தாக்கங்கள் குறையும். அதனால நம்ம செஞ்சுக்கணும். அப்ப புதன் திசையில் வந்து விஷ்ணுவும், அதிதேவதை வந்து பெருமாளும், குரு தேவதை வந்து தத்தாத்திரேயரும், கரும்புச்சாறு தானம், கரும்புத்தாறு சாப்பிடுதல். இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். அதற்கடுத்து குரு திசையில் இந்திரன் தான் அதற்கு வந்து இன்சார்ஜ். அதற்கடுத்து அதிதேவதை என்பது பிரம்மா, குரு தேவதை என்பது பிரகஸ்பதி. நீங்கள் குரு தசை ஓடும்போது நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம் வந்து தெய்வங்களுக்கு பண்ண. தெய்வங்களை யாருக்கு பண்ணுவீங்க? பிரகஸ்பதி. பிரகஸ்பதிக்கு வந்து பண்ணலாம். பிரகஸ்பதி என்று சொன்னால் குரு. பிரம்மா என்பது வந்து கோயில்கள் வந்து நமக்கு அதிகமாக இல்லை. இந்திரன் என்பது இப்ப கோயில்களில் இந்திரன் தனியா இருக்கார். நீங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்திரன் இருப்பார். இந்திரனுக்கு அடுத்து பிரம்மா இருப்பார். எங்க ஊர் கழுகுமலை கோயில் இருக்குது. அப்ப யாருக்கு குருதசை ஓடினாலும் பிரம்மனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணலாம். இந்திரனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணினால் திசையுடைய நெகட்டிவ்கள் நம்மளை பாதிக்காது, பிரச்சனை இருக்காது. அதற்கடுத்து சுக்கிர தசை ஓடும் போது சுக்கிர தசையுடைய இன்சார்ஜ் யாருன்னா இந்திராணி.
சுக்கிரதசைக்கு வந்து அதிதேவதை என்பது லட்சுமி, குரு தேவதை என்பது புருகு பிருகு முனிவர். அப்ப லட்சுமி தேவிக்கு, லட்சுமி மகாலட்சுமிக்கு தயிர் அபிஷேகம் பண்ணணும். அடிக்கடி தயிர் சாதம் சாப்பிடுங்க. அடிக்கடி வந்து தயிர் வாங்கி தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுவதனால் பெரிய யோகங்களை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். அதற்கடுத்து சனி. சனி என்று சொன்னாலே சாஸ்தா, சாஸ்தா காலபைரவர், குரு தேவதை என்று சொல்லி இருந்தாங்க சித்தர்கள். இளநீர், இளநீரை வந்து என்ன சொன்னா நீங்களும் சாப்பிடலாம். காலபைரவருக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணலாம். இப்படி பண்ணா வந்து வேலை செய்யும், நூறு பர்சன்ட் வேலை செய்யும். திசைகளை இப்படித்தான் ஓட்டணும். ராகு, ராகுக்கு வந்து சர்ப்பதேவை, நாகராணி நாகராஜர். அதற்கடுத்து சர்ப்பதேவதைக்கு அடுத்து வந்து அதிதேவதை என்பது துர்கா. அதற்கடுத்து குருதேவதை என்பது பதஞ்சலி. அப்ப ராகு வந்து ஒருவருக்கு திசை ஓடும் போது சந்தனாதி தைலம் அல்லது சந்தனம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து துர்க்கைக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ணலாம். சந்தனாதி தைலம் வாங்கி தானம் பண்ணலாம். நெற்றியில் வந்து என்ன சொன்னா சந்தனம் பூசிக்கொள்ளலாம். கீற்றாக வைத்தீர்கள் என்றால் திசை நல்லா வேலை செய்யும். அதுக்கடுத்து கேதுவுக்கும் நாகதேவதை. நாகதேவதை என்பது பெண். அப்ப அதிதேவதை விநாயகர், குரு தேவதை கணபதி. இவர்களுக்கு என்ன செய்யணும்னா கணபதிக்கு ஒரு செம்பில் வந்து ஒரு பத்து வில்வேலையை போட்டுட்டு மறுநாள் காலையில் அந்த ஜலத்தை கொடுத்து கணபதிக்கு வந்து அபிஷேகம் பண்ண செய்தீர்கள் என்றால் கேது திசையுடைய தாக்கம் குறையும். இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். பணம்தான் பிரதானம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். திசையை வந்து எப்படி ஓட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ரகசியங்கள் தெரிந்தால்தான் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். திசையை எப்படி ஓட்டணும், என்னென்ன காரத்துவமான அதற்கு உண்டான தெய்வங்கள். இப்ப சூரியன்னா அக்கினி, சிவன் தட்சிணாமூர்த்தி, தேனுங்கிறது ஞாபகம் வந்துடணும். சந்திரன்னா வருணன், பார்வதி, மகாவித்யா, ஜலம் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். செவ்வாய்னா முருகன், ஆதித்யன், சுவாமிநாதன், பால் ஞாபகம் வந்துடணும். புதன்னா விஷ்ணு, பெருமாள், தத்தாத்திரேயர், கரும்புச்சாறு ஞாபகம் வந்துடணும். குருனா இந்திரன், பிரம்மா, பிரகஸ்பதி, நெய் ஞாபகம் வந்துடணும். சுக்கிரன்னா இந்திராணி ஞாபகம் வந்துடணும், லட்சுமி ஞாபகம் வந்துடணும், பிருகு முனிவர் ஞாபகம் வந்துடணும், தயிர் ஞாபகம் வந்துடணும். சனினா சாஸ்தா ஞாபகம் வந்துடணும், காலபைரவர் ஞாபகம் வந்துடணும், சித்தர்கள் ஞாபகம் வந்துடணும், இளநீர் ஞாபகம் வந்துடணும். ராகுனா சர்ப்ப தேவதை ஞாபகம் வந்துடணும், துர்க்கை அம்மன் ஞாபகம் வந்துடணும், பதஞ்சலி முனிவர் ஞாபகம் வந்துடணும், சந்தனம் ஞாபகம் வந்துடணும். கேது என்று சொன்னால் நாகதேவதை.
விநாயகர் ஞாபகம் வந்துடணும், கணபதி ஞாபகம் வந்துடணும், வில்வ ஜலம் ஞாபகம், இதுக்குள்ளதான் ஜோதிடமே இருக்குது. இதை நீங்கள் இப்படி இருந்தால் என்ன சொன்னான்னா, ஒவ்வொரு திசை ஓடும் போதும் நாம் அந்த திசை முடிகின்ற வரை வாரம் ஒரு முறையோ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கையோ மாசம் ஒரு முறையோ இந்த நடைமுறைகளை வந்து என்ன சொன்னான்னா அதற்குண்டான இதெல்லாம் நாங்கள் நீங்கள் சார்ட் போட்டு நாங்களே எழுதி வச்சதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ வந்து சொல்ல தோணுது சொல்கிறோம். நீங்களாம் இதெல்லாம் வந்து வீடியோவை பார்க்கும்போது வந்து ஈஸியாக தெரியும், வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே மறந்து போயிடும். எந்த ஜோதிட விதிகளும் வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தர் ஜாதகம் கொண்டு வந்து வந்த உடனே என்ன சொன்னாலும் ஞாபகம் வராது. அந்த நேரம் வந்து வந்து ஸ்பிரிச்சுவல் மைண்ட் இருக்கும், அதுலேருந்து அப்படியே அது வரும். அது எப்படி வரும்னு தெரியாது. அது அது நீங்கள் நம்ம அதை வந்து சொல்ல முடியாது. நாம் நம்மளுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. உங்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது, அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிற அந்த டாக்கிங் வரும். டாக்கிங் வந்து நீங்கள் வந்து வருகின்ற நபர்கள் வந்து உங்களுடைய கிளையண்டுகள் வந்து உங்களுடைய உங்கள் மேல் வைத்திருக்கிற ஒரு ஆர்வம், ஒரு அனுசரணை வச்சு அப்படி இழுத்து இழுத்து பிடிச்சி க கதவேச கதவேசர் தான் ஜோதிடம் என்பது, கதவேசர் தான். அதை கரெக்டாக இழுத்து கொண்டு வந்து நீட் பண்ணணும். அதற்கு தான் என்ன சொல்றான்னா, எந்த மனிதருமே என்ன சொன்னான்னா, ஜோதிடம் பார்ப்பதற்கு நீங்கள் ஆர்வப்படுகிறீர்கள், ஆனால் அதை எப்படி வந்து செயலாக்கம் செய்வது என்று சொல்லக்கூடிய ரகசியங்கள் இன்னும் தெரியாமல் தான் அலைகிறீங்க. எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு சொல்லி கொடுத்தாங்க சொல்லி கொடுத்தாங்க சொல்லி கொடுக்காம வந்து என்ன சொன்னான்னா ஒன்றும் இல்லை, சொல்லி கொடுத்தாங்க. அதன் மூலமாகத்தான் இன்று வரை நாங்கள் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறோமே தவிர வேறு எதுலையும் கிடையாது. அதனால வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோதிடம் வந்து ஒரு இனிமையானது. நல்லா படிச்சுட்டா வந்து என்ன சொன்னான்னா ஜாதகத்தை பார்த்தவொடனே வந்து என்ன சொன்ன எடுத்து அடிக்கலாம். அவன் வந்து எப்பயுமே என்ன சொன்னான், கேட்கறவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா என்ன சொல்றாரு அப்படிங்கிறதான் பார்த்துட்டே இருப்பாங்க. அவர் என்ன கர்மாவில் இருக்கிறார் என்பதை தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன கர்மாவில் இருக்கிறார், அதை எப்படி நம்ம வந்து டீல் சொல்லணும் அப்படிங்கிறத ரொம்ப மைண்டூட்டா நீங்கள் வந்து தெரிஞ்சு சொன்னீங்கன்னா எல்லா மனிதனுமே குரு ஆதிபத்தியம் உடையதும் புதனுடைய ஆதிபத்தியம் உடைய இந்த ஜோதிடரை நம்ம என்ன சொல்லலாம்னா பணிவோடு தான் இருக்கும். அதற்கு நம்ம கொஞ்சம் வந்து தைரியமும் வேணும், நமக்கு ஒரு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வேணும். இப்படி எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்ன நடைமுறைக்கு வந்து நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால், ஒருத்தர் வந்து ராகுதசை ஓடுதியா அப்படின்னா என்ன சொன்னா துர்க்கையை வணங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்க்கை கோயிலில் வந்து சந்தனம் வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னாலே வந்து அதுவே ஒரு பரிகாரம். அவர் போயிடுவார், போய் கொடுப்பாரு. நெத்தியில கொஞ்சம் சந்தனம் கீற்று வச்சுக்கிடுங்க ஐயா, சந்தன டப்பா வந்து யாருக்கும் வாங்கி தானம் பண்ணுங்க ஐயான்னா அதை செய்யும் போது அது நடக்கும் நடக்கும் நடக்காமலாம் போகாது. அப்ப இதெல்லாம் வந்து கனெக்டிவிட்டியாக உள்ளது. அந்த கனெக்டிவிட்டியை நாம் செயல்படுத்த செயல்படுத்த கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். ஜோதிடம் என்பது உண்மையானது. அதை எப்படி நாம் இயம்புகிறோம் என்பதை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் ஒரு வெற்றி வீரராக வலம் வரலாம். அதற்கும் கர்மா துணை செய்யும். பரி பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.